வணக்கம். கண்திஷ்டி கோளாறுகள் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு. மனிதர்களை தாக்கும் பொறாமை சக்திகள் அவர்களின் 9 துவாரங்கள் வழியாக உடலில் புகுந்து துன்பத்தை விளைவிக்கின்றன. பொறாமை எண்ணங்களின் தாக்குதல்களிலிருந்து தப்பிக்க நினைப்போர் அவர்கள் உடலில் உள்ள நவ துவாரங்களை தூய்மைப்படுத்தும் வழிபாடுகளை மேற்கொள்வதால் திருஷ்டி துன்பங்களிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். மனித உடல் 9 சாரீரங்களின் தொகுதியாகும். கோயில் கோபுரங்களில் உள்ள கலசங்கள் மனித உடலின் தூல ரூபமாகும். எனவே 9 கலசங்களுக்கு குறையாமல் உள்ள கோயில் கோபுரங்களை தினம்தோறும் குறைந்தது 3 நிமிடங்கள் கண்ணார தரிசித்து வழிபடுவதால் மனித சூட்சும சாரீரங்கள் தூய்மை பெறுவதுடன் உடலில் உள்ள நவதுவாரங்களும் சீர்பெறும். அதனால் திருஷ்டி துன்பங்களின் தீய விளைவுகள் தவிர்க்கப்படும். மனித உடலின் நவதுவாரங்களுக்கு அதிபதியாக விளங்கும் தெய்வங்களே விநாயகப் பெருமானும் ஆஞ்சநேய மூர்த்தியும் ஆவார்கள். உலகிலேயே மிகப்பெரிய சுயம்பு பிள்ளையார் மூர்த்தியான திருச்சி உச்சி பிள்ளையார் அருளும் மலைக்கோட்டையை 9 முறைக்கு குறையாமல் கிரிவலம் வந்து வணங்குவதால் கண் திருஷ்டி துன்பங்கள் விலகும். ராமபிரான் கைலை ஈசனை வழிபடுவதற்காக திருக்கைலையிலிருந்து சிவலிங்க மூர்த்தியை பெற்று வருமாறு ஆஞ்சநேயரை அனுப்பினார். அப்போது ஆஞ்சநேய மூர்த்தி கைலையில் எம்பெருமானை லிங்க வடிவில் பூஜித்து அதன் பின்னரே ராமேஸ்வரத்திற்கு லிங்கத்தை கொண்டு வந்து சேர்த்தார். அவ்வாறு ஆஞ்சநேய மூர்த்தி கைலை ஈசனை வழிபடும் சித்திரத்தை அல்லது உருவப்படத்தை அல்லது ராமேஸ்வரத்தில் உள்ள விஸ்வநாத லிங்க மூர்த்தியை தொடர்ந்து வழிபடுவதால் கண்திஷ்டி கோளாறுகள் நம்மை அண்டாது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.